ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையம் ஹவுசிங் யூனிட் பேஸ் எயிட்டில் தாங்க அமைந்துள்ளது. நல்லியம்பாளையம் ரோட்டில் அமைந்துள்ளதுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நல்ல ஒரு விஐபி ஏரியா தாங்க. ரோடு அளவு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ரோடாக தார் சாலை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா வீடுகளும் அமைந்துள்ளதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க. ட்ரைனேஜ் வசதி உங்களுக்கு இருக்குங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. சிட்டிக்கு நியர்பைலேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் அமைந்துள்ளதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.